கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 25வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த எண்ணாகமம் 25வது அதிகாரத்தில் 18 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் இஸ்ரவேல் புத்திரர் மோவாபின் ஸ்திரீகளோட வேசித்தனம் பண்ணின காரியங்களும் அதனால் உண்டான வாதையும் அந்த வாதையினால் எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை குறித்தும் பார்க்கலாம். இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடே வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். இந்த சித்தீம்னு சொல்ல போறது 21வது அதிகாரம் 16வது வசனத்துல, அங்கே இருந்து அப்படின்னா அர்னோன் ஆற்றுக்கு இப்புறம் இருந்து பேயேருக்கு போனார்கள். ஜனங்களை கூடி வரச் செய், அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று கர்த்தர் மோசேக்கு சொன்ன ஊற்று இருக்கிற இடம் அதுதான். அந்த பேயேர் சித்தீம்ல இருக்குது. அந்த இடத்துக்கு இவர்கள் போகிறார்கள். அங்க இருந்து அங்க தங்கி இருக்கிற நேரத்துல, பாளையம் இறங்கி இருக்கிற நேரத்துல இந்த ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்குகிறார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். அவங்க இவங்களை கூப்பிடுறாங்க, நாங்க எங்க தேவர்களுக்கு விருந்து வச்சிருக்கோம், பலி செலுத்தணும், அந்த விருந்தை வந்து சாப்பிடுங்கன்னு கூப்பிடுறப்போ இவங்க போய் சாப்பிடுறாங்க. இப்படி இஸ்ரவேலர் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது. 23:28 பிலேயாமை எஷிமோனுக்கு எதிராயிருக்கிற பேயோரின் கொடுமுடிக்கு அழைத்து கொண்டு போனான். இந்த பேயோரின் கொடுமுடி சித்தீம், இந்த இடங்கள்ல தான் இருந்து இந்த ஜனங்கள் அவர்களுடைய தெய்வமாகிய பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய உக்கிரமான கோபம் இஸ்ரவேலை விட்டு நீங்கும்படி நீ ஜனங்களின் தலைவர் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அப்படி செய்தவர்களை சூரியனுக்கு எதிரே கர்த்தருடைய சன்னிதானத்தில் தூக்கி போடும்படி செய் என்றார். இப்படி பண்ணினவங்களை எல்லாரையும், மோவாபின் ஸ்திரீகளோட வேசித்தனம் பண்ணின எல்லாரையும் சூரியனுக்கு எதிரே கொண்டு போய் கர்த்தருடைய சன்னிதானத்துல தூக்கி போடு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவங்க அதை பண்ணல. அப்படியே மோசே இஸ்ரவேலின் நியாயாதிபதிகளை நோக்கி, நீங்கள் அவரவர் பாகால் பேயோரை பற்றி கொண்ட உங்கள் மனிதரை கொன்று போடுங்கள் என்றான். மோசேயும் அவங்கள கூப்பிட்டு சொல்றான். நியாயாதிபதி அந்த இஸ்ரவேல் புத்திரன் தலைவர்கள் அவர்களை கூப்பிட்டு சொல்றான், அவங்களெல்லாம் இப்படி பண்ணவங்களை கொன்று போடுங்கள்னு சொல்றான். அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரீயை தன் சகோதரரிடத்தில் அழைத்து கொண்டு வந்தான். அப்ப இதை கேட்ட உடனே எல்லாரையும் கொன்னு போடுங்க, தூக்கி போடுங்கன்னு சொல்லி கேட்ட உடனே மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுதுட்டு நிக்கிறாங்க.
எப்படி எல்லாரையும் கொல்ல முடியும் அப்படின்னு உள்ள இதுல அழுதுட்டு நின்றுப்பாங்க போல. கர்த்தர் சொன்னதை மோசே சொல்லிட்டாரு. ஆனாலும் எல்லாரும் அழுதுட்டு நிக்கிறாங்க, இப்படி ஒரு பெரிய காரியம் நடந்து போச்சே, தவறான காரியம் நடந்து போச்சேன்னு. அப்படி அழுதுட்டு நிக்கிறப்போ ஒருத்தன் இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரிய தன் சகோதரத்துல அழைத்துட்டு வரான். 14:1 அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று ராம் முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள். அது ஜனங்கள் எதுக்கு அழுதாங்க? போய் கொஞ்சம் 10 பேர் போய் பார்த்துட்டு துர்ச்செய்தி கொண்டு வந்து சொன்னனால நாங்க ஏன் இங்க சாகணும், இந்த வனாந்திரத்துல சாகணும்னு சொல்லி எல்லாரும் கூக்குரலிட்டு அழுதாங்க. இங்க வந்து இவங்களையெல்லாம் கர்த்தர் தூக்கி போட சொன்ன உடனே எல்லாரும் அழுறாங்க. அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் கண்டபோது அவன் நடுச்சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று. அந்த வாதையால் செத்தவர்கள் 24,000 பேர். எண்ணாகமம் 14:37 சபையார் எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்த துர்ச்செய்தியை சொன்னவர்களாகிய அந்த மனிதர் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செத்தார்கள். அந்த 10 பேர் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செத்தார்கள். இங்கு வாதையினால் செத்தவர்கள் 24,000 பேர். இவர்கள் மோவாபிய ஸ்திரீகளோட வேசித்தனம் பண்ணினவர்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். சோ கர்த்தர் வந்து பினெகாஸ் கர்த்தருக்கு மேல பக்தி வைராக்கியம் காட்டி அவன் வந்து இஸ்ரவேல் புத்திரர் மேல உண்டான கர்த்தருடைய கோபத்தை உக்கிரத்தை திருப்பினால கர்த்தர் பினெகாசை வந்து ஆசீர்வதிக்கிறாரு. ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவனுக்கு. அந்த பினெகாசுக்கு கர்த்தர் அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிட்டார். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கு நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. மீதியானிய ஸ்திரீயோட குத்துண்டு செத்த இஸ்ரவேல் மனிதனுடைய பேர் சிம்ரி. அவன் சல்லூவின் குமாரனும் சிமியோனியரின் தகப்பன் வம்சத்தில் ஒரு பிரபுவுமாய் இருந்தான். இந்த இஸ்ரவேல் மனுஷன் இந்த சிம்ரி, இவன் இந்த சிமியோன் கோத்திரத்துல சூரிசதாயின் குமாரன் செலூமியல வந்து இஸ்ரவேல் கோத்திரத்துல பிரபுவா தெரிந்து கொண்டிருக்காங்க. அந்த தகப்பன் வம்சத்துல வந்த ஒரு பெரிய பிரபு தான் இவனும், இந்த சிம்ரியும்.
குத்துண்ட மீதியானிய ஸ்திரீயின் பேர் கஸ்பி. அவள் சூரின் குமாரத்தி. அவன் மீதியானியருடைய தகப்பன் வம்சத்தாரான ஜனங்களுக்கு தலைவனாயிருந்தான். இந்த சூர் என்று சொல்லக்கூடியவன் மீதியானியருடைய தகப்பன் வம்சத்தாரான ஜனங்களுக்கு தலைவனாயிருந்தான். அவனுடைய குமாரத்தி தான் கஸ்பி. ஆதியாகமம் 25:1-2 இந்த மீதியானியர்கள் எங்கிருந்து வந்தாங்கன்னா, ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். இந்த கேத்தூராள் ஆபிரகாமுடைய ஒரு மறுமனையாட்டி. அவளுக்கு தான் அவ சிம்ரான், யெஷான், மேதான், மீதியான் சொல்லக்கூடிய ஒரு பையனையும் பெற்றிருக்கா, ஒரு குமாரனை பெற்றிருக்கிறா. அவன் தான் மீதியானுடைய தகப்பன். அந்த இதுல வந்து வழி வழி வழியா வந்தவர்கள் இந்த மீதியானியர்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, மீதியானியரை நெருக்கி அவர்களை வெட்டி போடுங்கள் என்றார். பேயோரின் சங்கதியிலும் பேயோரின் நிமித்தம் வாதை உண்டான நாளிலே குத்துண்டு அவர்கள் சகோதரியாகிய கஸ்பி என்னும் மீதியான் பிரபுவுடைய குமாரத்தியின் சங்கதியிலும் அவர்கள் உங்களுக்கு செய்த சற்பனைகளினால் உங்களை மோசம் போக்கி நெருக்கினார்களே என்றார். அவங்க எல்லாரும் இந்த மாதிரி காரியங்களை உங்கள்கிட்ட செய்து, நீங்களும் அந்த காரியங்களை எல்லாம் செய்து, அவர்கள் சொன்னதெல்லாம் செய்து, அவர்களுடைய சற்பனைகளினால வஞ்சனைகளினால உங்களை மோசம் போக்கி போட்டாங்களே அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அதிகாரத்துல மோவாப் இஸ்ரவேலரை கெடுத்து போட்ட காரியங்கள். இந்த மோவாபியர்கள் யாருன்னா லோத்தின் சந்ததி. மோவாபியர்கள் லோத்தின் சந்ததி. ஆதியாகமம் 19:36-37 வரை பாக்குறப்போ, லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதி ஆனார்கள். மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள். அவன் இந்நாள் வரைக்கும் இருக்கிற மோவாபியருக்கு தகப்பன். அதுதான் இந்த மோவாபியர்கள். குத்துண்ட மீதியானிய ஸ்திரீயின் பேர் கஸ்பி. மீதியானியர் என்பது ஆபிரகாமின் மறுமனையாட்டியாகிய கேத்தூராளின் குமாரனாகிய மீதியானின் சந்ததி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன்.